தினமும் அலுவலகத்துக்கு போறோம், உடல் மட்டும்தான் போகுது, ஆனா மனம் போகல. சிலர் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, ஆனால் உரிய பாராட்டு கிடைக்க மாட்டேங்குது. மேலதிகாரி கோவப்பட்டு பேசுறார். உன் சக பணியாளர் உன் மனம் வருந்துற மாதிரி நடந்து கொள்கிறார். இதில் குடும்ப பிரச்சனைகள் மனசை சோர்வாக்குது. இவ்வளவு பிரச்சனைகளை கடந்து சம்பளத்துக்காக வேறு வழியின்றி வேலை செய்றீங்க. உன் வேலை கடினம் இல்ல, அதை சூழ்ந்திருக்கும் மனதின் நிலைகள் தான் கடினத்திற்கு காரணம். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கறனால நீங்க பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு நிகழும் அனைத்து பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொண்டு சிறந்த நபராக மாறுவீர்கள். நமக்கெல்லாம் ஒரு காமன் ஃபீலிங் இருக்கு, நான் செய்யற வேலைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க மாட்டேன்னு. அது உண்மைதான். எல்லா மேலதிகாரிகளும் பெர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. சிலர் ஃபேவரடிசம் பண்ணுவாங்க. இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு சிறந்த தீர்வு கிடைக்கும். சிலர் உன் வேலையை பாராட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க அதை எப்படி அணுகணும்னா, உன் மதிப்பு மற்றவங்க சொல்லுற அப்ரிசியேஷன்ல, அதாவது பாராட்டுல இல்ல, உன் உழைப்பை முதலில் நீ உணர்ற அந்த நிமிஷத்துல தான் அதற்கான மதிப்பு உள்ளது. அதனால் மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்ப்பதை விட்டு உங்கள் பணியினை நினைத்து பெருமிதம் கொள்ளுங்கள். அடுத்தது, சில சக பணியாளர்கள் உன் மீது உள்ள பொறாமை காரணமாக உன்ன சமயம் கிடைத்தால் கீழே தள்ள பார்ப்பாங்க. சில மேலதிகாரிகள் தங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை உன் மேல் காட்டுவாங்க. இது நிஜம். ஆனா இதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது, கவனமா கேளுங்க. துறவி சொல்றாரு, மற்றவர்கள் நடத்தை உன் எனர்ஜியை குறைக்க கூடாது என்றால் உன் இமோஷனை உனக்குள் வைத்துக்கொள். உன் மனம்தான் உன் சக்தி. யாராவது கோவப்பட்டு பேசினா நீ உன் மனசுல சொல்லு, அவருக்கு என்ன பிரச்சனையோ, இதனால என் மதிப்பு குறையாது என்று. மேலும் நீங்க ரியாக்ட் பண்ணாம காமா இருங்க. உன்னை பார்த்து அவர்களே மாற ஆரம்பிப்பாங்க. அடுத்தது முக்கியமா பணிபுரியும் இடத்துல வேலையில கவனம் செலுத்த முடியாம போகிறதுக்கு குடும்ப பிரச்சனை முக்கியமான காரணம். குடும்பத்துல பிரச்சனை இருந்தா ஆபீஸ்ல அது இம்பாக்ட் ஆகும். மனம் ஆல்ரெடி சோர்வா இருந்தா வேலை சுமையாக தோன்றும். இதுக்கு சொல்யூஷன் சிம்பிள், ஆனா சக்தி வாய்ந்தது. வேலைக்கு போறதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் ஆழமா சுவாசம் எடு. வீட்டில இருந்த மனசை கதவுக்கு வெளியே வச்சிடு. நீ ஆபீஸ்ல என்டரான முதல் 10 நிமிடம் மயான அமைதியாக உன்னை வைத்துக்கொள். அமைதியான பணி செய்யும் மனிதனாகு. அந்த நாள் முழுதும் நல்ல நாளாக உன் மனம் உணரும். வீடு திரும்பும் போது அந்த அமைதியை ஃபேமிலிக்கு கொடு. மனிதர்களே உன்னை பார்த்து மெல்ல மாறுவாங்க. அடுத்ததாக உண்மையா வேலை செய்யற எல்லாரும் நினைக்கிற விஷயம், மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் என்னுடைய வேலையை பார்த்து பாராட்ட வேண்டும் என்று. ஆனால் உன்னை பாராட்ட மாட்டாங்க. அதனால நீ உன்னை பாராட்ட கத்துக்கோ. ஒவ்வொரு நாளை முடிச்சதும் நோட் பண்ணு. இன்று நான் என்ன வேலையை சிறப்பாக செய்தேன், அதை நினைத்து உன்னை நீயே சந்தோஷப்படு. இது உன் பிரெயின்க்கு டோபமின் ஹார்மோன் சுரக்க செய்வதன் மூலமாக மனம் புத்துணர்ச்சி பெறும். உன் மனசும் நான் சாதிச்சிட்டேன்னு நம்ப ஆரம்பிக்கும்.
நீ உன்னை டெய்லி ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சா மற்றவர்களின் எதிர்மறை செயல்கள் உன்னை பாதிக்காது. அடுத்ததாக சிலருக்கு அவர்கள் செய்யும் வேலையில விருப்பம் இல்லாம செய்வாங்க. காரணம், மற்றவங்களுக்கு மட்டும் குறைந்த பணி, உரிய மதிப்பு கிடைக்காதது, ஊதியம் குறைவு போன்ற நிறைய குறைகள் சொல்லலாம். இவை எல்லாத்தையும் மறந்துட்டு செய்யற வேலையில திருப்தி அடையணும்னா உன் ஜாப் சேலரிக்காக பார்க்காம சர்வீஸாக பாரு. உன் வேலை மற்றவர்களுக்கு நன்மை தருது என்ற உணர்வு வந்தா அதே போரிங் ஜாப் கூட தெய்வீகமா மாறும். எடுத்துக்காட்டாக ஒரு ஃபைல் ப்ராசஸ் பண்றதால ஒருவரின் வாழ்க்கையை மாற்றுது என்றால் அந்த வேலை உங்க ஆன்ம சக்தியை, அதாவது மனதின் வளர்ச்சியை பெரிய அளவில் இம்ப்ரூவ் செய்யும். எல்லா வேலை இடத்திலும் பாலிடிக்ஸ் இருக்கும். அதுல கால்மா சர்வைவல் பண்றவனே உண்மையான வெற்றியாளனாகிறான். உங்களிடம் கடினமாக தவறாக நடப்பவர்களை எதிர்கொள்ள 3 ரகசியங்களை சொல்கிறேன். முதல் ரகசியம், கவனிக்கவும், ஆனால் மனதில் ஏற்கக்கூடாது. ஜஸ்ட் கவனிங்க, வேற எதுவுமே செய்யாதீங்க. மற்றவர்களின் உங்கள் மேல் கோபம், தவறான நடத்தை எல்லாம் அவர்களுடைய மனநிலையின் பிரதிபலிப்பு. அது உன் தவறல்ல என்பதை 100% மனதில் பதியவை. அதாவது ஜஸ்ட் மனசுல எந்த சலனமும் இல்லாம கவனிச்சுட்டு உங்க வேலையில கவனம் செலுத்துங்க. இரண்டாவது, அமைதியாக உழை. முடிவுகள் உனக்காக பேசட்டும். புகழை நாடி செல்லாதே, உன் செயல்தான் ஒரு நாள் உன் பெயரை உயர்த்தும். மூன்றாவது, அலுவலக நேரத்தில் திறமையை வளர்க்கப்பாரு. தினமும் ஏதாவது ஒரு சின்ன புதிய திறனை கற்றுக்கொள்ள முயற்சி செய். மேலதிகாரி மாறாம இருக்கலாம், சூழல் மாறாம இருக்கலாம். ஆனா நீ வளர ஆரம்பிச்சா உலகமே உன்னை கவனிக்கும். யாராவது உன்னை மனம் நோகிற மாதிரி நடக்கும்போது அந்த சூழ்நிலையை குரோத்துக்கு எனர்ஜியாக மாற்று. முடிவாக, உன்னை மதிக்காதவர்களிடம் நீயே உன் மதிப்பு காட்டணும். மேலதிகாரி மாறாம இருக்கலாம், சூழல் மாறாம இருக்கலாம். ஆனா நீ அமைதியா ஆரம்பிச்சா அந்த சூழலே உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். நீ வேலையால சோர்வடையாதே, உன்னால் அந்த வேலையை ஒளியாக்கு. நான் சொன்ன அனைத்தையும் நீங்கள் பணிபுரியும் இடத்தில் அப்ளை செய்து பாருங்கள். மாற்றத்தை நிச்சயம் காண்பீர்கள். வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் உங்களுக்கு மேலும் இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. உங்களுடன் பணிபுரியும் சக பணியாளர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி.